Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் ravindran duraisamy சார் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Vijay கரூர் சம்பவத்திற்கு பின்னர் ஏறத்தாழ ஒரு மாதம் கடந்து நேற்று அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து பேசினார். ஆனால் மீடியாவுக்கு அனுமதி இல்லை அப்படின்னாலும் இன்னைக்கு வந்து கரூருக்கு சென்ற அந்த மக்களிடம் பேட்டியெல்லாம் எடுத்து எல்லா தொலைக்காட்சிகளும் போட்டிருக்காங்க. Vijay வந்து மன்னிப்பு கேட்டார், என் கால் அருகில் அமர்ந்திருந்தார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு கரூர் சம்பவத்திற்கு பெரிய நீண்ட சர்ச்சைகள் ஓடிட்டு இருந்ததுக்கு Vijay ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார், இந்த பிரச்சனை முடிந்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இது ஒரு பிரச்சனையே இல்லை. இது ஒரு ஓட்டிங் பேட்டர்ல ஒரு மேட்டரே இல்லை. கள்ளக்குறிச்சி சாராயச்சாவு கவர்மெண்ட்டுக்கு மிஸ்டேக் இருக்குது. கவர்மெண்ட்டு தன்னுடைய மதவிலக்குத்துறை
இல்லை, இதில் ஓட்டிங் பேட்டர்னுக்கு இடையூறு இல்லைன்றதை நீங்கள் முதல் பேட்டியிலேயே இந்த சம்பவம் நடந்த ஓரிரு நாளில் நீங்கள் கொடுத்த பேட்டியிலே சொல்லிட்டீங்க.
அதுதான் சொல்கிறேன்.
ஆமாம், ஆனால் இந்த விவாதம் ஊடகங்களில் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் Vijay பேசவே இல்லை. Vijay ஒரே ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அதன் பின்னர் சிபிஐ விசாரணை மாற்றப்பட்டதுன்னு சொல்லும்போது நீதி வெல்லும்னு ஒரு Twitter போட்டிருந்தாரு.
அதாவது எந்த
இந்த ரெண்டு சம்பவத்திற்கு பிறகு அவர் எதுவும் பேசலனாலும் ஏறத்தாழ ஒரு மாத காலம் ஊடகங்கள்ல விவாதங்கள் வந்து இதே தான் ஓடிட்டு இருந்தது.
அதாவது எந்த எந்த பொலிட்டிக்கல் இம்பேக்டும் இல்லாம ஒரு லைட் ரீடிங் மாதிரி, ஒரு என்டர்டெயின் மாதிரி, ஒரு சினிமா நடிகர் சம்பந்தப்பட்ட ஒரு கட்சி ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி லீடர் ரெஜிஸ்டர் ஆகி பார்லிமெண்ட்லையும் கண்டெஸ்ட் பண்ணலை, இடைத்தேர்தலையும் கண்டெஸ்ட் பண்ணலை.
ம்
அது கோழை நாயின்னு கூட இன்னொரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர் அதை விமர்சனம் வேற பண்ணியிருக்காரு, ஓடிட்டாருன்னு. ஸோ அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்குது. அவர் தொடர்பான விஷயங்களை மக்கள் வந்து அறிய விருப்பப்படுறாங்க. ஸோ அவர் சென்றிக்கா இந்த நிகழ்வு போயிட்டு இருக்கே தவிர இது வந்து பொலிட்டிக்கல் இம்பாக்ட் இது கொடுக்காதுங்கிறனால தான் டே ஒன்னே என்னோட கருத்தை அதை நான் பண்ணேன். குறிப்பாக மற்ற அரசியல் விமர்சகர்கள் இதை டீட்டெயிலிங் பண்ற மாதிரி நான் டீட்டெயிலிங் பண்றதே கிடையாது, உங்களுக்கு தெரியும். இதுல மேக்ரோவா என்ன இருக்குங்கிறத மட்டும் பார்த்துட்டு போறேன். நீங்க கேட்ட கேள்விக்கு சிபிஐ கையில இந்த வழக்கு இருக்குது. இன்னைக்கு நாம் தமிழர் seeman கூட இது ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டவர் பெயில் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே சிபிஐ கையில போனதும் ஏன் ஃப்ரீயா வராருன்னு புஸ்ஸி ஆனந்த கேட்டிருக்கிறாரு. அப்போ ஸ்டேட் போலீஸ்னா புஸ்ஸி ஆனந்துக்கு எதிரு, சிபிஐனா புஸ்ஸி ஆனந்துக்கு ஆதரவாங்கிறத seeman ஒரு கேள்வியா முன்வைக்கிறார். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இதுல இருக்குது.
இல்லை, seeman seeman அந்த கேள்விக்கு என்ன பதில்?
எனவே
seeman கேட்குற அந்த கேள்வி, ஸ்டேட் போலீஸ்னா ஒரு ஏதோ ஒரு பயம், மன அச்சம் அப்படின்னு இருக்குது, சிபிஐ கையில் போகணுன்னு ஒரு ஃப்ரீ ஹேண்ட்லிங்காக இருக்குன்னா அப்படி தான் உண்மையாக இருக்குதான்னு கேட்குறேன்.
அவர் கேட்கிற கேள்வியில ஒரு நியாயம் இருக்கத்தானே செய்யுது. அப்போ இவங்களுக்கு சிபிஐ கண்டு பயம் இல்லை, சிபிஐ நம்மள ஒன்றும் பண்ணாது, ஸ்டேட் போலீஸ்னா நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டேட்டும் அரெஸ்ட் பண்ணல. ஸ்டேட் அரெஸ்ட் பண்ணாததுக்கு காரணம், அரெஸ்ட் பண்ணுனா Vijayக்கு ஒரு சிம்பதி வரும். இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் ஸ்டாலினுக்கு என்ன கொடுத்துருக்கிறாப்புல, Vijay க்கு இருநூற்றி பத்து நாள் போடுறதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இல்லை, கேண்டிடேட் இல்லை, மாநில நிர்வாகிகள் தயாரா இல்லை, எந்த ஒரு நிர்வாகியுமே தனிச்சு போட்டியிடறதுக்கு தயாரா இல்லை, தனிச்சு vijay போட்டியிட மாட்டாருங்கிறது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் மு க ஸ்டாலின் கொடுத்துருக்குறாங்க. ஐபி ரிப்போர்ட்டும் இதே லெவலில் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சைடில் ஹோம் மினிஸ்ட்ரியில் கொடுத்து விடுவாங்க. தனிச்சு போட்டியிடறதுக்கு ஒர்த்து இல்லை அவரு, அதுக்குள்ள சூழல் இல்லை, நமக்குள்ள அமைப்பு இல்லை, படைபல பராக்கிரமங்கள் இல்லை, யாருமே அதற்கு தயாரா இல்லைங்கிறதான் கொடுத்துருப்பாங்க. அப்போ தனித்து போட்டியிட முடியாத ஒருத்தரை நம்ம எஃப்ஐஆர்ல பேரை சேர்த்து அவரை கைது அதுன்னு மிரட்டினாலோ, அவருக்கு முக்கிய நிர்வாகிகளை கைது பண்ணாலோ அது அவர் மேல உருவாக்கக்கூடிய சிம்பதி நம்ம எதிரியான edappadiக்கு போகும். ஸோ அவரை நம்ம சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவோன்னு தான் விசாரணை எல்லாத்தையும் தாண்டி பொலிட்டிக்கலா ஸ்டாலினே சாஃப்டா தான் ஹேண்டில் பண்றாரு. பட் ஸ்டாலின் சாஃப்டா ஹேண்டில் பண்ண மாட்டாரு, ஒருவேளையில கைது பண்ணி நம்மளை திரண்டடிச்சிருவாரு. அந்த அச்சம் ஸ்டேட் போலீஸுக்கிட்ட இருக்குது. ஸ்டாலின்னா ஸ்டேட் போலீஸ்னு எடுத்துங்க, அப்படி அல்ல, ஸ்டேட் போலீஸுக்கிட்ட அது இருக்குது. ஸ்டேட் போலீஸ் மேல அவங்களுக்கு இருக்குது. சென்ட்ரல் சிபிஐங்கும் போது அந்த அச்சம் அவங்களுக்கு இல்லை. நம்மளை ஸ்டாலினும் சாஃப்டா தான் ஹேண்டில் பண்ணாரு, கைது பண்ணலையே. கைது பண்ணணும்னு நினைச்சா அந்த நாளுக்குள்ளுக்குள்ள என்ன புஷி ஆனந்த பிடிக்க முடியாத நிலைமையிலையா இருக்கிறார். எங்க இருந்தாருன்னு தெரியாமலா இருந்திருக்குது. அறிவாலயத்துல இருக்காருன்னு கூட கமாண்ட்ஸ் போச்சா இல்லையா? சோ அந்த இடம் vijay அவருக்கு முகம் இருக்குது, கை கால் உடம்பு குடலு எதுவுமே இல்லை, விரலு நகை எதுவுமே இல்லை. முகத்தை வச்சுக்கிட்டு அவரு பப்ளிசிட்டி தேடிட்டு இருப்பாரே தவிர அந்த முகத்தை நம்ம சிதைக்க போய் அந்த முகம் இன்னொருத்தருக்கு கை கால் ஆயிடக்கூடாதுங்கிறதுல ஸ்டாலினும் அலர்ட்டா இருக்கிறாரு. இவங்களும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதை பயன்படுத்தி vijay என்ன பண்ணலாங்கிற ஒரு மூளை இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஒரு கூட்டணி பலம் இல்லாம இருக்கனால நம்மகிட்ட சாஃப்டா இருப்பாங்கிற நம்பிக்கையில அவர் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டவர் சிபிஐ கையில கேஸ் போனதும் ஃப்ரீயா நடமாடுறாரு.
இப்போ vijay தொடக்க காலத்திலிருந்து ஒரு விமர்சனம் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது அந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களை கூட பனையூருக்கு அழைத்து உதவி செய்தார், தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பனையூருக்கு அழைத்து ஆதரவு தெரிவித்தார், இப்படி எல்லாத்தையுமே பனையூருக்கு அழைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த கரூர் சம்பவத்திலையும் ஒரு பனையூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துக்கு அழைத்து அவங்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, Vijayயோட இந்த ஒரு அரசியல் தன்மை ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு vijay நினைக்கிறதுல ஏதாவது தவறு இருக்குதா?
இல்ல, அவர் சீரியஸ் பிளேயரே கிடையாது.
ம் இல்லை இல்லை இப்போ அந்தந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படின்னு ஒரு
இல்ல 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 அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் விருப்பம், அவர் விருப்பம், சம்பந்தப்பட்டவரோட விருப்பம். இது அஜித்குமார் குடும்பத்தினர் வந்து இவரை வந்து பார்க்க விரும்பல, இவர் போய் பார்த்தாங்க. அனிதா குடும்பத்தினர் இவரை வந்து பார்க்க விரும்பல, இவரை வந்து இவர் போய் பார்த்தாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பாதிக்கப்பட்டவங்க இவரை வந்து பார்க்க விரும்பல, இவர் பார்த்தாரு. இவங்க இவரை வந்து பார்க்கறதுக்கு சம்மதிக்கிறாங்க, இவர் இங்க பார்க்கறாரு. இதெல்லாம் நம்ம அதில் குறை சொல்றதுக்கோ இதுக்கோ நான் தயாரில்லை. ஏன்னா நான் இது எலக்ட்ரலாட்டே இது ஒரு சப்ப மேட்ரு நான் தூக்கி போட்டுட்டு போயாச்சு. இவர் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்த பிறகும்
இல்லை இல்லை நீங்கள் சீரியஸ் பிளேயர் இல்லைன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன இருக்குது? இது இது மாதிரியான ஒரு அரசியல் நிகழ்வை மாத்துறதுல
அவர் சீரியஸ் பிளேயர் இல்லை. சீரியஸ் பிளேயர்னா அவர் வாரத்துல ஒரு நாள் போயிருக்க மாட்டார், அவர் டெய்லி போயிருப்பாரு. அது கரூர்ல ஒரு மீட்டிங்ல பேசியிருக்க மாட்டார். ஒரு மீட்டிங்ல இருபத்தாயிரம் பாக்குறதை விட பத்து பாயிண்ட்ல பேசி ஒரு லட்சம் பேரை பார்த்திருப்பார். அப்ப அதிக மக்களை சென்றடைஞ்சாதான் வாக்கு கூடும். எட்டு சதவீதம் வாக்கெடுத்த விஜயகாந்த் பத்து சதவீதத்துக்கு வரும்போது பிரேமலதா விஜயகாந்தும் எக்கச்சக்க மக்களை சந்திச்சாங்க. அதனால மக்களவை தேர்தலிலே பத்து சதவீதம் வாக்கு அவங்க எடுத்தாங்க சட்டமன்றத்தை விட. இவர் மக்களவை தேர்தல்னா ராகுல் காந்திக்கானது, ராகுல் காந்தி தான் எல்லான்னு ராகுல் காந்தி மேல இவருக்கு ஆசை, ராகுல் காந்திக்கு ஸ்டாலின் மேல ஆசை. ஏன்னா ராகுல் காந்திக்கு ஸ்டாலின் தான் பத்து எம்பி நாற்பது எம்பி அந்த அணிக்கு ஜெயித்து கொடுக்குறாரு. அது பின்ன தெள்ள தெளிவா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியுது. ஸோ இவருடைய அரசியல் களமே இவரை மையமா வச்சு இவர் ஒரு பெரிய ஆளு, பெரிய பிம்பம், கல்ட்டுன்னு பிம்பப்படுத்துறதுக்கு, சினிமாவுக்கு அது லாபத்தை ஏற்படுத்துறதுக்கு பண்றதுதான் மெயின் டார்கெட்டா இருக்குது. ஒரு அரசியல் தலைவர் அதிக ஓட்டு வாங்கணும்னா அதிக மக்களை சந்திப்பாங்க. இவர் அதிக மக்களை சந்திக்காத போதே இவர் வந்து ஒரு பெரிய சினிமா நடிகர், இவர் பெரிய ஸ்டாரு, கல்ட்டுன்னு இவரை பிம்பப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியா தான் அதை நான் பார்க்கிறேன். அதனால சீரியஸ் பொலிட்டிக்கல் பிளேயர் இல்லைங்கிற கருத்தை நான் முன்வைக்கிறேன். சீரியஸ் பொலிட்டிக்கல் பிளேயர்னா இவர் திருச்சிக்கு போகும்போது திருச்சியில் உள்ள எத்தனை அசம்பிளி இருக்கோ ஒரு அசம்பிளிக்கு மூணு கேண்டிடேட்டுன்னு பார்த்து நீ நின்னுப்பா நீ நின்னுப்பா நம்ம ஜெயிக்கிறோம், ஜெயிக்கலனாலும் இருபத்தொன்னுல நம்ம ஆட்சியை பிடிக்கிறோம், தைரியமா நின்று நான் இருக்கிறேன்னு அவங்கள பார்த்து ஒரு என்கரேஜ் பண்ணிட்டு வரணும். யாரையும் அப்படி பார்த்த மாதிரி தெரிய வரல. அப்போ இந்த இதையே புஸ்ஸி ஆனந்த் கையில அவுட் சோர்ஸ் பண்ணி விட்டு முடிச்சிட்டாரு. அதனால அவர் வந்து சீரியஸ் பிளேயருங்கிற லெவல்ல அவரை நான் பார்க்கல. முகம் இருக்கு, க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி இருக்குது. மீண்டும் சொல்றேன், கை கால் உடம்பு எதுவும் இல்லை.
இப்போ நீங்கள் சொல்கிற இதே பாணி தான். அதாவது udhayanithi stalin நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பு, மழை பாதிப்பு குறித்து அவர் விளக்குறாரு. அப்போ செய்தியாளர் கேள்வி வந்து கரூருக்கு இது மாதிரி அழைத்து வந்து vijay சந்தித்திருக்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது, ஏங்க நான் என்ன விஷயம் பேசுகிறேன், நீங்கள் என்ன விஷயம் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்போ திமுகவுடைய பக்கம் வந்து விஜயை ஒரு பெரிய ஆளாக கொண்டு போகக்கூடாது அப்படி என்பதற்காக பேசப்படுகிறதா, இல்லை vijay வளர்ந்து விட்டு நம்ம நமக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
vijay ஒன்றும் பெரிய ஆள் இல்லையே, vijay ஒன்றும் பெரிய ஆள் இல்லையே. க்ரௌட் புல்லருங்கிறதோட vijay என்னத்தை நிரூபிச்சிட்டாரு? ஸோ ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸுங்கிறது வேற, க்ரௌட் புல்லர் அவ்வளவுதான். அவர் க்ரௌட் புல்லர். அவர் வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக மோடியை பார்த்தாரு. ஆறு சதவீத ஓட்டு ஜெயலலிதாவுக்கு கூடிச்சு, முப்பத்தொன்பது சீட்டுக்கு முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயித்தாங்க. வெத்து வேட்டு செல்லாத நோட்டு vijay அரசியல்னு முத முத நிரூபிச்சதே ஜெயலலிதா தானே. vijay என்ன மறுத்துற முடியுமா? நான் என்ன பொய்யா சொல்றேன்? தரவுகளோட தானே சொல்றேன். நீங்க கோயம்புத்தூர்ல காத்து கிடந்து மோடியை பாத்தீங்களா இல்லையா? தலைவா படத்துல ஜெயலலிதா உங்க படத்தை அடிச்சதுனால தானே போய் பாத்தீங்க. அதுக்கு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தான்? முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தி ஏழு கொடுத்துட்டு போயிட்டான். ஆனா விஜய்க்கு படத்தை ஜெயலலிதா அடிச்சது அநீதியா தான் அடிச்சாங்க, தர்ம நியாயத்துக்கு பம்பா தான் அடிச்சாங்க. நலத்திட்ட உதவி கூட விஜய்க்கு செய்ய விடல. என்ன பெரிய ஃபோல்ஸா? ஒண்ணும் இல்லல்ல. இத்தனைக்கு நீங்க மோடியை பாத்தீங்க, எதுவும் நடக்கலையே. அடுத்து நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவுல அந்த பாதிக்கப்பட்டவங்கள போய் பார்த்தீங்க. தலைவான் எல்லாம் பெரிய சீன் இருந்து பத்திரிகையெல்லாம் ஃப்ரண்ட் பேஜ் ஹெட்லைனு அது இதெல்லாம் போட்டாங்க. உண்மை தப்பு தான். திமுக ஆட்சியில் சாராய சாவு நடந்தது, காவல்துறை போலீஸுக்கு தப்பு தான், அது மதுவிலக்குத்துறை போலீஸுக்கு தப்பு தான், கவர்மெண்ட்டுக்கு தப்பு தான். அதை ஹைலைட் பண்ணீங்க. விக்கிரவாண்டியில ஒண்ணும் நடக்கலையே. திமுக அறுபத்தி மூணு சதவீதம் வாக்கு எடுத்துட்டாங்களே, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சு போச்சே.
நீங்க போய் பார்த்தும் போலிங் குறையில்லையே, உங்களுக்கு இருபது சதவீத வாக்கு இருக்குன்னு தான் உங்க ஜான் ஆரோக்கியசாமி சீமான்கிட்டே திரும்ப திரும்ப சொன்னாரு. அப்பதான் சீமானுக்கு தெரிஞ்சது பல நிரூபிக்காத யாருக்கும் ஓட்டு கிடையாது, விஜயை தூக்கி போட்டு அடிக்கிறனால எந்த தப்பும் இல்லை, நஷ்டம் வராதுன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த சனியன் இந்த சனியன் சட்டையா போட்டு இந்த சனியன் போகுதுன்னும் கோழை நாயின்னும் இன்னைக்கு vijay மேல எஃப்ஐஆர் போடலன்னும் விஜயை தூக்கி போட்டு அடிக்கிறதுல ஒண்ணும் இல்லைன்னு அவர் நினைக்கிறாரு. திமுக பொறுத்தவரை என்ன நினைக்கிறாங்க, இவர் வந்து தனிச்சு நின்றுட மாட்டாரு, ஒரு வேளையில இவருக்கு பாப்புலாரிட்டி இவருக்கு ஒரு அபிமானத்தை edappadiக்கு சப்போர்ட்டா கொண்டு போயிடக்கூடாது. அப்படி கொண்டு போனாலும் அவர்கிட்ட நியாயம் இல்லை. ஸ்டாலின் நியாயமா தான் டீல் பண்ணாரு, பிரியங்கா காந்திய மோடி டீல் பண்ண மாதிரி லைட்டா தான் டீல் பண்ணாரு, இவரா வன்மத்துல பேசிட்டு திரியிறாருங்கிற ஒரு தோற்றம் வரணும்னு udhayanithi stalin ஸ்டாலினும் கிளவரா தான் டீல் பண்றாங்க. ஐடென்டிஃபை த எனிமின்னு அம்பேத்கர் சொல்ற மாதிரி edappadi அவங்க எதிரியா ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. அப்போ edappadiயை பாஜகவுக்கு டம்மின்னு அடிக்கிறாங்க. vijay edappadi கூட போய் edappadiக்கு லீடர்ஷிப் ஸ்ட்ரெங்தன் ஆகக்கூடாது. அப்போ vijay நம்ம கண்டுக்காம அவரு vijay நாடகீய பாணியில ஆ ஊனி சவால் விட்டாலும் சின்ன பிள்ளை ஏதோ பேசுது, தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளி போய் விளையாடு, இதை இக்னோர் பண்ணிட்டு போங்கன்னு போறாங்க. கரெக்டா தான் டீல் பண்றாங்க.
இந்த கரூர் சம்பவம், இந்த பிரச்சனை நடுப்புற வந்து சோசியல் மீடியா முழுக்கவும் பேசிகிட்டு இருக்கும்போது மக்கள் பிரச்சனையை பற்றி vijay எதுவும் பேசலை. அதுலேயும் குறிப்பாக இப்போ டெல்டா பகுதிகளில் மழை வெள்ள பாதிப்பு, நெல் இதெல்லாம் பேசலைன்னா கூட பேசிகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு vijay வந்து ஒரு கடுமையான அரசை தாக்கி ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு. அதாவது இந்த நெல்லை வந்து அரசு கொள்முதல் செய்யறதுக்கு கூட தயாராக இல்லாமல் இருக்குது, நெல்லை வீணாக்கிடுச்சு, விவசாயிகள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க, இந்த அரசாங்கம் வீட்டுக்கு போகக்கூடியதாக இருக்குது அப்படின்லாம் பேசியிருக்கிறார். ஒருவேளை சோசியல் மீடியாவை என்ன பேசணுன்றதை வற்புறுத்துறதுனால vijay இந்த அறிக்கையை கொடுத்துருக்கிறாரா? இல்லை கரூர் சம்பவம் இல்லை கரூர் சம்பவம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இனி ஒரு தீவிர அரசியலில் களமிறங்குவோம், ரஜினிகாந்த் கால படத்தில் சொல்கிற மாதிரி இனிதான் அந்த காளையோட ஆட்டம் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி வராரா?
இல்ல இதுலதான் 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 இல்ல பழைய குருடி கடவை தெரிதான் இந்த சம்பவம் தப்புன்னு சொல்றாங்களே தவிர seeman மாதிரி edappadi ஆட்சி காலத்திலும் இந்த இந்த அநியாயம் நடந்து எதுவுமே இது பண்ணலன்னு edappadiயும் சேர்த்து அடிச்சு நான் தான் மாற்றுன்னு seeman மாதிரி மாற்றுன்னு கிளைம் பண்ணல vijay. அப்போ பாப்புலாரிட்டியை வியாபாரமாக்க முயற்சி பண்றாரு. seeman சொல்ற மாதிரி ரஜினிகாந்த் அஜித் பாப்புலாரிட்டியை வியாபாரமாக்கல, உன் பாப்புலாரிட்டியை edappadi நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போறதுக்கான முயற்சியில vijay ஈடுபடுறாரு. seeman ரெண்டு வரையும் அடிச்சு ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு edappadi ஆட்சி காலத்திலும் இப்படிதான் நடந்ததுன்னு அந்த விஷயத்தை அணுகிறாரு. ஸோ இந்த விஷயத்துக்கு இன்னைக்கு vijay அறிக்கை கொடுத்ததை நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன். திமுக ஆட்சியிலோட தவறுகளை இன்னும் நிறைய சுட்டி காட்டணும், அது வரவேற்கத்தக்கது. ஆனா அதிமுக விட்டுட்டு பண்ணும்போது தான் விஜய்க்கு நோக்கம் வந்து வியாபார நோக்கம் உள்ளுக்குள்ள இருக்குன்னு நமக்கு தெரிய வருது. இன்னொன்னு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர், அதுல கருத்தே சொல்லல, இன்னும் கருத்தே சொல்லாம இருக்கிறாரு. இதுல திமுக அணி அதை கடுமையா எடுக்கிறாங்க. Seeman நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியலைனாலும் அந்த விஷயத்துல வடவர் தமிழர்னு கொஞ்சம் கடுமையான ஒரு இதுல போறாரு. ஒரு என்ன போறாருன்னு தான் சொல்றானே தவிர அதை நான் எனக்கு ஏற்றுக்கொள்றேன்னு அர்த்தம் இல்லை. பட் அந்த இஷ்யூல பாஜக மிக கடுமையா எதிர்க்கிறாரு. வடவர் ஓட்டெல்லாம் பாஜக ஓட்டு தான்னு எடுக்கிறாரு. இவர் கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய பாஜக பற்றி இந்த விஷயத்துல வாய்மூடி மௌனியா இருக்கிறாரு. சிபிஐ கையில கேஸ் போனதும் இவங்க ஆள் வந்து ஃப்ரீயா வரக்கூடிய ஒரு தன்மையும் இந்த இதுக்குள்ள இருந்துட்டு இருக்குது. சோ விஜயோட நோக்கம் தன்னோட பாப்புலாரிட்டியை பல நிரூபிக்காமலே வியாபாரம் பண்ணதுக்கு ஒரு நோக்கம் இருக்குங்கிற ஒரு சந்தேகம் என் போன்றவர்களுக்கு வருது.
இல்லை, இப்போ ஒருவேளை நீங்கள் சொல்கிறனால எஸ்ஐஆருக்கு நாளைக்கே கூட vijay ஒரு அறிக்கை கொடுக்கலாம்.
கொடுத்தா பாராட்டுறேன், கொடுத்தா நான் பாராட்டிட்டு போறேன். அப்போ அவர் தனிச்சு போட்டியிடறதுக்கு முடிவு எடுத்துட்டாருன்னு சபாஸ் விஜய்ன்னு நான் சொல்லிடுவேன். அதுல எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. எஸ்ஐஆருக்கு அறிக்கை கொடுத்தாருன்னா சபாஸ் vijay நீங்க தனிச்சு போட்டி பாராட்டுறீங்க, இதுதான் சரியான அரசியல். வன்ம அரசியலும் காழ்ப்புணர்ச்சி அரசியலும் எடுபடாது. மூப்பனார் எதிர்ப்புல சிவாஜி மோசம் போனாரு. இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ண யாருமே தேர முடியாது. ஏன் ஆனானப்பட்ட காமராஜரே மொரார்ஜி மேல உள்ள நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ்ல அகில இந்திய அரசியல் அவர் தோக்கத்துக்கு காரணம் மொரார்ஜி நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ். மொரார்ஜியோட ஒரு குரல் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா அவர் போட்டியின்றி ஏஐசிசி பிரசிடென்டாட்டே வந்திருக்க முடியாது. காமராஜ் தவிர வேற யாருன்னாலும் நான் போட்டி போடுவேங்கிறாரு மொரார்ஜி. அதனாலதான் இவர் தலைவராட்டே வராரு, பெரிய அசட்டிவ் வராரு, ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்றாரு. பட் ஒவ்வொரு இதுலயும் மொரார்ஜி மேல ஒரு நெகட்டிவ் பண்றாரு. அதுவே அவருக்கு அரசியலுக்கு வந்து ஆல் இண்டியா அரசியலுக்கு வந்து ஒரு ஒரு பின்னடைவாகுது. எந்த ஒரு அரசியல்வாதினாலும் நெகட்டிவா பொலிட்டிக்ஸ் பண்ணா அது நெகட்டிவா தான் கொடுக்கும். ஏன் நானே ramadoss உக்கு எதிராக நெகட்டிவா பண்ண பொலிட்டிக்ஸை பல நடைவங்கள்லாம் இவன் நெகட்டிவா பண்றானே அதை பயன்படுத்திட்டு போகக்கூடிய ஒரு தன்மையை தான் நானே பார்க்கிறேன். என்னோட அனுபவத்திலே நான் அதை தெளிவா பார்க்கிறேன். நிறைய பேர் அதுல பலன் அடைஞ்சாங்க. பலனடைவங்களாம் இவனுக்கு ramadoss ஐ பிடிக்காது, ஆனா நம்மளை சப்போர்ட் பண்றான் தட்ஸ் ஆல்ங்கிற ஒரு தன்மையில தான் போவாங்க. அதே மாதிரி இப்போ உதயநிதி ஸ்டாலினை பிடிக்காத நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணுனா அது விஜய்க்கு அல்டிமேட்டா பின்னடைவுல தான் கொண்டு முடியுங்கிறதான் என்னோட கருத்து. இப்ப நீங்க வந்து இந்த நெல் இதுன்னா edappadi காலத்திலும் நல்லா இல்ல, நாங்க வந்து இதை சரி பண்ணுவோம்னு சொன்னா அது பாசிட்டிவ் பொலிட்டிக்ஸ்.
இப்போ ஒருவேளை எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக கூட்டணி கட்சிகள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் விஜய்க்கு அழைப்பு இருக்குமா? vijay திமுக அப்படி
அழைப்பு கொடுப்ப அழைப்பு கொடுப்பாங்க, கொடுக்க கூடாது கொடுப்பாங்க. Seemanுக்கு ரெஜிஸ்டர்ட் பார்ட்டியா இருந்து பலன் நிரூபிச்சும் போதெல்லாம் கொடுக்கல, இவரு கொடுப்பாங்க. ஏன்னா இவர் பாப்புலாரிட்டி உள்ளவர், கொடுக்கலன்னா அநீதி புறக்கணிக்கிறாங்கன்னு இவர் கத்துவாரு. அப்ப முறைகேடாவே இவருக்கு அழைப்பை கொடுப்பாங்க. அதே மாதிரி எஃப்ஐஆர்ல இவர் பேரை ஸ்டாலின் சேர்க்காததும் சேர்த்தா ஆகும்னு கத்துவாரு, அதுக்காகவே சேர்க்கல. Seeman தான் அதை அடிக்கிறாரு. ஏன் எஃப்ஐஆர்ல திமுக சேர்க்கல, ஏன் சிபிஐ சேர்க்கலங்கிறத கேட்கிறாரு. Seeman கேட்கிற கேள்வியில நியாயம் இருக்கு. எஃப்ஐஆர்ல சேர்த்தாலே கன்விக்ட்னு அர்த்தம் இல்லை.
இல்ல, திமுக இதுல ஒரு அரசியல் சாணக்கியத்தனத்தோட நடந்துக்குது அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
எஸ், சாணக்கியத்தனம் தான், சாணக்கியத்தனம் தான்.
ஆ,
விஜய டிஸ்டர்ப் பண்ணி vijay ஒரு ஆளா கருதி அவருக்கு தொல்லைகள் கொடுக்கிறது அல்டிமேட்டா vijay edappadi பின்னாடி தான் போய் நிற்பாரு. அது அரசியல் எதிரி edappadiக்கு லாபத்தை கொடுக்கும் கொடுக்கும். அந்த வேலையை பார்க்காண்டாம் vijay வந்து மோடி பிரியங்காவை டீல் பண்ற மாதிரி லைட்டா சாப்பிட்டா புள்ளப்பூச்சி மாதிரி டீல் பண்ணிட்டு போயிடலான்னு தான் ஸ்டாலின் நினைக்கிறாரு. Very matured dealing. நான் ஏற்கனவே அதை ஸ்டாலினுக்கு டீலிங்கை பாராட்டிட்டேன். பட் இந்த அழைப்பு கொடுக்கறதே விஜயை சாப்பிட்டா டீல் பண்றதுக்கு தான். கொடுக்கறது முறையானு கேட்டா seeman ஓட்டு நிரூபிச்சும் அங்கீகரிக்கப்படாத கட்சியாகும் போது அவருக்கு கொடுக்காம இருந்ததை நம்ம கண்கூடா பார்த்தோம். அதாவது மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி நடந்த இதுகள் எல்லாம் இப்ப மக்களவை தேர்தல் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு சீமானுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதுல யார்ட் சிக்ஸ் வந்து ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி கொடுக்கணும்னா vijay மாதிரி எக்கச்சக்க ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி இருக்குது, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு சிறப்பு நிகழ்வா பலம் நிரூபிக்கலன்னாலும் விஜய்க்கு கொடுப்பாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
இல்லை இப்போ இந்த எஸ் ஆ அது கரெக்டு.
கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது.
இப்போ ஒரு எஸ்ஐஆரில் இப்போ விஜய்க்கு ஒரு சிக்கல் இருக்கிற மாதிரி தோணுது. அதாவது ஒன்று எதிர்த்து அடிக்கணும், எதிர்த்து அடித்தா சிபிஐ வழக்கு
ஒருவேளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ பிஸியா இருந்த
அப்படின்ற அந்த அந்த க வட்டத்துக்குள்ளே யோசிப்பாரான்னு கேட்குறேன்.
இல்ல, அரசியல்ல பயந்தா அவ்வளவுதான், பயப்படக்கூடாது. ஆஹ் அது பயந்தா அரசியல்ல பயத்துக்கு வேலை இல்லை. அதான் நீங்க விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காது கோழை நாயின்னு உங்களை seeman அடிக்கிறாரு. நீங்க சிங்கன்னு கிளைம் பண்ணீங்க. அவரு சம்பவத்தை சொல்லி களத்துக்குள்ள வராத கோழை நாய் ஓடிட்டுன்னு அடிக்கிறார் இல்லையா? உண்மைதானே அது? அப்ப பயப்படக்கூடாது அரசியல்ல. பயந்தா அரசியல்ல யாருக்கும் இடம் இல்லை. பயப்படாம நின்னா ஒரு பேக்கிங் இருக்கும் யாருக்கும். vijay என்ன செய்யறாருங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் இதுல பார்க்கணும். இதே மாதிரி பயந்து போன இன்னொரு இடம் வந்து இண்டோ பாக் வார். அதுல seeman வந்து அவுட் ரைட்டா வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், நதிநீரை தடுக்கிறது தப்புன்ட்டார். இவர் கொள்கை எதிரின்னு சொன்னவர் இந்த மேட்டரை சொல்லவே இல்லை. அல்லது ராணுவத்தின் வெற்றின்னு மோடியின் வெற்றின்னு edappadi சொன்னார், அப்படி கூட சொல்லாண்டாம். ராணுவத்தின் வெற்றின்னு பன்னீர் சொன்னதை கூட நீங்க சொல்லலாம். எதுவுமே சொல்லாம அதுக்குள்ள வாய்மூடி மௌனியா இருந்துட்டீங்க. அப்போ லாப அரசியல் பண்றீங்க. இதுல ஒரு கருத்து சொன்னா பாஜகவுக்கு ஆதரவான கருத்தை சொல்லிட்டா கிறிஸ்டின் முஸ்லீம் மத்தியில உங்க இமேஜ் போயிடும். எதிரான கருத்தை சொல்லிட்டா மற்ற ஸ்டேட்டுக்காரன் ஒரு பிரிவினைவாத அரசியலை பேசுறான்னு உங்க படத்தை பார்க்க மாட்டான். அப்ப இதுல நம்ம கருத்து சொல்லாம இருக்கிறது லாபம்னு கருத்து சொல்லாமலே ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, vijay வந்து நாட்டுல எவனும் கவனிக்க மாட்டான், நம்ம தான் ஓவர் ஸ்மார்ட்னு கருத்து சொல்லாமலே இருந்துட்டீங்க. இப்போ சார்ல கருத்து சொல்லலைன்னா வெளிப்படையா தெரியும் நீங்க என்ன பாதையில பயணிக்கிறீங்க எப்படின்னு தெரியும். ஏற்கனவே நீங்க திருச்சியில ஏற்ற மாதிரி எதிர்த்துட்டீங்கன்னா vijay போல்டா தான் இருக்கிறாருங்கிறத நம்ம ஏற்றுக்கொண்டு போகலாம்.
இப்போ vijay இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ இனிமேல் அரசியல் வேகம் ஒரு ஒரு மாதிரியான ஒரு பாய்ச்சல்ல இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
பாயாது ஒண்ணும் இல்லை, முகத்தை தவிர அவர்கிட்ட கழுத்து, கைகாலு, உடம்பு ஒரு புண்ணாக்கம் இல்லை. கரூர் சம்பவமே அதை வெளிப்படுத்திடுச்சு. நான் ஏற்கனவே முதல்ல சொன்னேன், அமைப்பு இல்ல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில vijay பிறந்த நாள்னு முப்பது முப்பத்தஞ்சு தொகுதியில தான் போட்டாங்க. தினத்தந்தியில இவங்களா நியூஸை கொடுத்து இவங்க நியூஸ் அவங்க கேரி பண்ணிட்டாங்க. நான் தினத்தந்திட்டே கேட்டேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில உங்களுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டேன். அவங்க வந்து சுகுமாரன் வந்து அவர் சொன்னாரு, அவர் சொன்னாதான் தான் நாங்க போட்டிருக்கோன்னு கையை கழுவிட்டு போயிட்டாரு தினத்தந்தி சுகுமாரன்.
தென் vijay கிட்ட கேட்டேன், நீங்க உங்க வெப்சைட்ல அதை அப்லோட் பண்ணுங்கன்னு, எங்கேயும் லோட் பண்ணல. அப்போ இவங்களோட இதுவே பூத் கமிட்டிம்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்ககிட்ட இருக்கிற மாநில நிர்வாகிகளே சந்தர்ப்பவாதிகள், பல கட்சி மாறினவங்க, இருபத்தாறுல நின்றுட்டு முப்பத்தொன்னுல பலனை பார்க்கறதுக்கெல்லாம் யாருமே தயாரா இல்ல. கூட்டணி மாநிலம் தான் அத்தனை மாநில நிர்வாகி ஆதவ அர்ஜுனா உட்பட எல்லாரும் நினைக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகிகள் இந்த அளவுக்கு வெயிட்டான கேண்டிடேட்டா உள்ளவங்களே மாவட்ட நிர்வாகிகள் ஒரு இருபது பேர் மேல தேர மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல கேடர்ஸே edappadi கூட்டத்துல போய் நின்று கூட்டணி வேணும்னு நிற்கிறான். அப்போ vijayக்கு முகத்தை மட்டும் வச்சுட்டு எப்படி தனிச்சு நிற்க முடியும்? எல்லாத்தோட மேல vijayயை தனிச்சு நிற்கிறதுக்கு தயார் இல்லை. ஒரு வன்ம அரசியல், எதிர்ப்பு அரசியல், udhayanithi stalin ஒழிச்சிருங்கிற அரசியலை Seemanடா அதான் பேசினாரு. அண்ணே நம்ம ரெண்டும் சேர்ந்து udhayanithi stalin ஒழிச்சிருவோம், நம்ம edappadi கிட்ட போனாரு. Seeman அது எனக்கு சரியா வராதுப்பா, நான் ஓவர் அரசியல் ஓவர் ஹீரோயிசம் பேசிட்டேன், நீ ரீல்ல தான் ஹீரோ, நான் ரியல்ல ஹீரோ பேசிட்டேன், என்னமோ அங்கெல்லாம் வந்து என்னால நிற்க முடியாது, நீ வேணா போய்க்கன்ட்டாரு. இப்போ அவரு போறக்கூடிய ரூட்டை நல்லா பேரம் பேசி போறதுக்குள்ள வேலையை பாக்குறாரு. இந்த கரூர் சம்பவம் அவருக்கு கூட்டணி பேரத்தை அடிச்சிட்டு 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 காலி பண்ணிட்டு, ஏன்னா தனிச்சு நிற்க முடியாதுன்னு எக்ஸ்போஸ் ஆகுது, வேற ஆப்ஷன் இல்லை.
கூட்டணி பேரத்தை அதிகப்படுத்தி காலி பண்ணிருச்சுன்றீங்க.
இப்ப congress ஆப்ஷனும் அவருக்கு இல்லை. congress ஹெச் வசந்தகுமார் தவிர யாருமே டெபாசிட் வாங்கல.
இல்லை, congressல ஒரு தீவிரமாக vijayயை கொண்டு வரணும்னு ஒரு செக்டார் வேலை பார்க்குறாங்க. இன்னும் சொல்ல போனால் பீகார் தேர்தலுக்கே vijayயை பரப்புரைக்கு congress சார்பில் கூட்டு போகணும் அப்படின்லாம் சோசியல் மீடியாக்களில் ரெக்க கட்டி பறக்குது தகவல்.
எல்லா நியூஸுமே இந்த மாதிரி கப்சா நியூஸ் தான். ஒரு சினிமா ஹீரோவுக்கு மார்க்கெட்டிங்கை பில்டப் பண்ணக்கா நியூஸ் தான். ராகுல் காந்தியே விக்கிரவாண்டி கூட்டத்துக்கு வந்து கூட்டம் கடுமையா இருக்கனால அவரு உள்ள நுழைய முடியாம திரும்பி போயிட்டார். தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
அது இன்னும் அவங்க போடலையே அந்த நியூஸை.
ம்
ஸோ இன்னைக்கு congress வந்து அதிக சீட்டு கேட்கறதே டெல்லி தான் முடிவு பண்ணு சோடங்கர் சொல்லிட்டாரு. இந்திய நலன் கருதி நாங்க ஒன்னா இருக்கோம்னு ஸ்டாலின் ஸ்டாலின் கொடுக்குறது M P post, M L A post. Seeman congressக்கு ரெண்டு சதவீத ஓட்டு தான் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்றாரு. பார்லிமெண்ட்ல நாலு எடுத்தாரு, வாசன் பையாச்சு, கட்சிக்கே ரெண்டு சதவீத ஓட்டு தாங்கன்னு congress அந்த அளவுக்கு Seeman கிண்டல் அடிக்கிறாரு. இவங்க தனிச்சு நிற்கிறதுக்கு பலம் கிடையாது, இவங்களை பற்றி செய்தி வரணும். அதனால அங்க கேரளால பிரச்சாரம், பீகார்ல பிரச்சாரம், யூபியில பிரச்சாரம் அப்படின்னு ஒரு சினிமா ஹீரோவுக்கான ஜனநாயகம் படத்துக்கான ஒரு மார்க்கெட்டிங்க்கு அந்த ஹீரோ பெரிய ஆளுன்னு காட்டக்கூடிய ஒரு வேலையை தான் காட்டுறாங்களே தவிர இவங்களால தனிச்சே போட்டியிட முடியாது. கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓவோட மோசமான லெவல்ல தான் இவங்களுக்கு கைகால் இருக்கு. கைகாலே இல்லை இவங்களுக்கு, முகம் மட்டும்தான் இருக்கு.
இல்லை, நீங்கள் தேர்தல் அரசியலை நுணுக்கமாக பார்க்கக்கூடியவங்க, ஒரு அதை அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான நுண்புலம் கொண்டவர் நீங்கள். ஆனால் க்ரௌட் புல்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய Vijay கட்சியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஆள் இல்லாம வேட்பாளர் இல்லாம இருந்துருவாங்கன்னு சாதாரண மக்கள் அப்படி எடுத்துருவாங்களா?
ஹண்ட்ரட்
ravindran duraisamy சார் ஏதோ கொஞ்சம் மிகைப்படுத்தி போறாரு அப்படின்னு நினைச்சுக்குவாங்களா?
Vijay மண் குதிரை, அவரே தனிச்சு நிற்கிறதுக்குள்ள இதுல இல்ல. நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்றாரு. நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் நிக்காது, நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் நிக்கிறார், நிக்காது.
இல்ல, அது அந்த அரசியல் அணுகுமுறை வேற. ஆளே இல்லாம போயிடுவாங்களான்னு கேக்குறேன் நானு.
சரத்குமார் நெகட்டிவ்.
அப்படி அந்த அளவுக்கு பலவீனமான்னு கேக்குறேன்.
இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதி கேண்டிடேட் விடுறதுங்க சாதாரண விஷயம் இல்லை. பிரசாந்த் கிஷோருக்கு candidate I A S officer, I P S officers, army man, எல்லா ஐடி கம்பெனியோட பெரிய ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் வந்த பிரசாந்த் கிஷோருக்கே மூணு கேண்டிடேட்டு காலி ஆயிட்டான். ஒரு மார்வாடி ஷா, ஒரு பனியா ஷான்னு அவரு பிஜேபிக்கு ஆதரவாக போயிட்டாரு. ஒரு திவாரின்னு ஒரு பிராமின் அவர் போயிட்டாரு. ஒரு சின்கான்னு ஒரு பூமிகார், அந்த பூமிகார் இடத்துல ஒரு ஸ்ரீவஸ்தான்னு ஒரு ஹைஸ்தாவை ரிபல், பிஜேபி ரிபல் ஹைசாவை சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவரே மூணு கேண்டிடேட்டை தாக்கு பிடிக்க முடியல, முழுமையா கேண்டிடேட் போட முடியல. கமல்ஹாசன் எண்பது சீட்டை அவுட் சோர்சிங் பண்ணிட்டாரு. இத்தனையும் கமல்ஹாசன் முப்பத்தொன்பது போட்டவர், இவர் முப்பத்தொன்பதே போட முடியாதவர். நீங்க முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட வேண்டிய மக்களவை தேர்தல் டைம்ல இவருக்கு கட்சியை நீங்க ஒரு எக்ஸ்ரே கண்ணாடி வச்சு பாத்தீங்கன்னா நாலஞ்சு பார்லிமெண்ட் கேண்டிடேட் தேர்வானா? இல்ல. ஸோ ஆள் இல்லை. இப்ப நீங்க வந்து ஒரு பேரம் பேசுறதுக்கு ஒரு ஒரு மார்க்கெட்டிங் அரசியலை, ஒரு ஜேட்டு சுரக்க அரசியலை பண்றீங்க. அதுதான் நடக்குதே தவிர சின்சியரா நீங்க தனிச்சு போட்டியிடறதுக்கு உள்ள முயற்சியே இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனிச்சு போட்டிட்டேன்னா ஒரு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில இருந்து ஒரு அறுநூறு எழுநூறு ப்ராபபிள் கேண்டிடேட்ஸை vijay சந்திச்சு பேசுனா தனிச்சு போட்டியிட போறாருன்னு நம்ம நம்பலாம். அப்படிப்பட்ட ஆள் இருக்கானா, வெயிட்டானவன் இருக்கானா, ஒர்த்தானவனா இருக்கான்னு கேட்டா, கரூர் சம்பவத்தை நீங்க உங்க கட்சி எதிர்கொண்ட விஷயம் பார்க்கும்போது கட்சிங்கிற அமைப்பே இல்லை, சுத்தம். ஒரு கண்டன கூட்டம், ஒரு கண்டன பொதுக்கூட்டம், ஒரு அனுதாப கூட்டம், ஒரு அஞ்சலி கூட்டம், ஒரு அஞ்சலி போஸ்டர், எதுவுமே இல்லை, எந்த ஃபங்க்ஷனும் இல்லை. அப்ப இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி நீங்க ஓட முடியும்?
இல்ல, இப்போ vijay கட்சி ஆரம்பிக்கும் போதே ஒரு முடிவு பண்ணி ஒரு கூட்டணியில தான் நம்ம அரசியல் பயணத்தை போகணுன்ற முடிவோடு தான் வந்திருக்கிறாரு. ஏன்னா நீங்க சொல்றீங்க கரூர் சம்பவம் வந்து ஒரு கூட்டணி டிமாண்டை பலவீனமாக்கிடுச்சுன்றீங்க. அப்ப அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு ஐடியாலஜியோட இருந்தா
அந்த ஐடியால தான் இருந்தார். நீங்க கூட்டணி நாங்க ஜெயிப்போம், கூட்டணி வந்தா சேர்ப்போம்னா இது என்ன அபத்தமான ஒரு இதா இருக்கா இல்லையா? கட்சி ஆரம்பிச்சுட்டு இடைத்தேர்தல் நிற்காதது அபத்தமா இல்லையா? அப்ப நீங்க உண்மையிலேயே சின்சியரா எம்ஜிஆர் மாதிரி பிரசாந்த் கிஷோர் மாதிரி நீங்க கட்சி ஆரம்பிச்சிருந்தா, நீ விஜயகாந்த் மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருந்தா, நீங்க இன்னைக்கு கரூர் மேட்டரை எப்படி பண்றீங்க? வாரத்துல ஒரு நாள் பண்றீங்க. கரூர்ல பத்து பாயிண்ட்ல பேசாம ஒரு பாயிண்ட்ல பேசுறீங்க. கரூர் கூட்டத்துக்கு நாமக்கல் பக்கத்துல உள்ள ஏரியாவில இருந்து ஆட்களை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வாரீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் வரும், நீங்க பெரிய கிரௌட் புல்லர்னு காட்டக்கூடிய அந்த நோக்கம் தான் உங்களுக்கு இருக்குது. இதே இது வந்து ஒரு மோசடியான நோக்கம், ஒரு செயற்கையான நோக்கம், ஒரு கேடுகெட்ட நோக்கம். அது பெரிய கேடாட்டே அமைஞ்சு போச்சு. சாகணும்னு நினைச்சு பண்ணல, விபத்து அப்படி அமைஞ்சு போச்சு. ஆனா இதே எண்ணத்தை பாசிட்டிவா விக்கிரவாண்டிய Vijay சென்ட்ரிக் எலெக்ஷன் ஆட்டு நீங்க பயன்படுத்தியிருந்தீங்கன்னா விக்கிரவாண்டிக்குள்ள நீங்க வந்து எல்லா கேடர்ஸையும் நீங்க கொண்டு கொண்டு வந்திருக்கலாம். இங்க நாமக்கல்ல இருந்து கூட்டம் வந்த மாதிரி விக்கிரவாண்டிக்கும் பக்கத்துல எல்லா இடத்துலையும் கேடர்ஸ் கொண்டு வந்து உங்க ரசிகர்களை விட்டு விக்கிரவாண்டிக்குள்ள நீங்க வந்து உங்க கொள்கையை சொல்லி அரசியல் எதிரி கொள்கை எதிரி நாங்க களத்துக்குள்ள நிற்கும் நீங்க நின்று இருக்கலாம். நீங்க அங்க நிக்கலன்னா சரத்குமார் மாதிரி பிளாப் ஆயிட்டுன்னா இருபத்தாறுல பேரம் பேச முடியாது, நீங்க அந்த களத்தை விட்டு ஓடிட்டீங்க. இப்ப அதோட பலன் என்னன்னா இப்ப திமுக விசிக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அண்ணா திமுக கூட தான் பாமக தனிச்சு நிக்கலாம். அன்புமணி பத்து புள்ளி அஞ்சு சொல்லி தனிச்சு தன் பலத்தை வன்னியரோட ஒரு பிரைடா இருக்குது பத்து புள்ளி அஞ்சுங்கிறது வன்னியரால தான் ஒரு தனி ஒதுக்கீடு பெற முடியுங்கிற அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தான காஸ்ட் தமிழ்நாட்டில், நியூமரிக்கலி ஸ்ட்ராங் காஸ்ட். அவங்க அதை மையமாக வச்சு போகலாம், அல்லது அவர் edappadi கூட கூட்டணி போகலாம். அப்போ edappadi அன்புமணி கூட்டணி ஒரு முப்பது சீட்டு அன்புமணிக்கு ஒரு ராஜ்யசபானி போயிட்டாங்கன்னா இங்க வந்து ramadoss இருக்காரு, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இங்க வந்து திமுக விசிகா கூட்டணினா போலரைசேஷன் தான் வரும். போலரைசேஷனுக்குள்ள சீமானாவது நிற்பாரு. உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன், வீரப்பன் என்கவுண்டரை பற்றி edappadi பேசிடுவாரா, edappadiயில ஓட்டு வாங்கிடுவாரான்னு கேட்டு அஞ்சு சதவீதம் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு உயர்த்தி கொடுங்க, பஞ்சம நிலத்தை மீட்டு கொடுங்க, திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவுக்கு நானே நிற்பேன், மற்ற எல்லா கட்சிகளும் எதிராக நிற்கன்னு களத்துக்குள்ள நின்னதுனால நின்னுருவாரு. நீங்க அப்படிப்பட்ட ஒரு களத்துக்குள்ள அறுபது தொகுதிக்குள்ள கேண்டிடேட் இருக்க மாட்டான், ஓட்டும் இருக்காது, இஷ்யூவும் இருக்காது. திருமங்கலம் சரத்குமார் மாதிரில அறுபது தொகுதிக்குள்ள போவீங்க. அப்போ ராங் ஸ்ட்ராட்டஜி பண்ணி தானே விக்கிரவாண்டியில போலரைசேஷனை நடக்க விட்டீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு நோக்கமே இப்படி போலரைசேஷன் அலோவ் பண்ணி விட்டோம்னா அது பிறகு வன்னியர் அணி பறையர் அணி வந்தா நம்ம உள்ளுக்குள்ளே நுழைய முடியாது. களத்துக்குள்ள சீமானாது நிப்பாப்புல. ஏற்கனவே ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு எடுத்த seeman ஆறு பர்சன்ட் எடுத்தாருன்னா களத்துக்குள்ள நின்னதுனாலதான் அவரு அதை எடுத்தாரு. கமலஹாசன் தினகரனும் பலவீனப்பட்டு போயிருக்காங்க. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு களத்துக்குள்ள நிக்கலன்னா நாளைக்கு ஓடி போயிட்டியே கோழை நாயன்னு சீமானே கேட்பாருங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நீங்க களத்துக்குள்ள வரலன்னா உங்களுக்கு தனிச்சு நிக்கணும், சின்சியரா போட்டி போடணுங்கிறது நோக்கமே கிடையாது.
நன்றி சார். மற்ற நேர்களும் சந்திப்போம்.